அதாவது வந்துங்க மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுர் மண்டலம். அப்ப மேஷ மண்டலம்னா கேது, சந்திரன், குரு வருகிறது. சிம்ம மண்டலம்னா செவ்வாய், சுக்கிரன், சனி வருகிறது. தனுர் மண்டலம்னா சூரியன், ராகு, புதன் வருகிறது. இதை இந்த கான்செப்டை மட்டும் எடுத்துக்கிறோம். அப்படியே நம்ம இங்கே மேலே வந்துடுறோம். இப்போ நம்ம பொருத்தம் பார்க்கும்போது நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நட்சத்திரங்களுக்கு ஒரு சில நட்சத்திரங்களை இணைக்கக்கூடாது. உதாரணமா நாம பொருத்தம் பார்த்து கொடுத்துருவோம். வேற ஒரு மற்றொரு ஜோதிடர்கிட்ட போன உடனே அந்த ஜோதிடர் இது பொருத்தம் வராது அப்படின்னு கொடுத்து விடுறதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நாம நிறைய அனுபவத்துல தெரிஞ்சிருக்கலாம். அதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தா நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அதை நம்ம கவனிக்காத கூட விட்டுருக்கலாம், அவங்க அதை கவனிச்சிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன தவறுகள் என்ன அப்படின்னு நாம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, உதாரணமா இந்த குருவுடைய நட்சத்திரங்களுக்கு எப்படிங்க, குருவுடைய நட்சத்திரங்கள், குருவுடைய நட்சத்திரம்னா என்னங்க, இங்க பாருங்க, குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம், கேதுடைய நட்சத்திரம் அஸ்வினி.
புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி.
கேதுடைய நட்சத்திரம் அஸ்வினி தானுங்களே. நீங்க அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் எண்ணி வாங்க, நல்லா எண்ணி பாருங்க, கரெக்டா ஏழாவது நட்சத்திரமா வரும்.
ஆமாங்க ஐயா.
எண்ணி பாருங்களேன். அஸ்வினி ஒன்று, பரணி ரெண்டு, கிருத்திகை மூணு, ரோகிணி நாலு, மிருகசீரிடம் அஞ்சு, திருவாதிரை ஆறு, என்னங்க புனர்பூசம் ஏழு.
ஏழுங்க ஐயா.
ஏழாவதுங்கிறது நமக்கு என்ன, வதைத்தாரை தானே.
ஆமாங்க ஐயா.
அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா, குருவுடைய நட்சத்திரத்துக்கு கேதுவுடைய நட்சத்திரத்தை இணைக்க கூடாது, கேதுவுடைய நட்சத்திரத்துக்கு குருவுடைய நட்சத்திரத்தை இணைக்க கூடாதுங்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்க சார். பொருத்தம் பார்க்கக்கூடிய போது நாம வந்து ரொம்ப டெக்னிக்கா அவங்க சொல்றாங்க. அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேதுடைய நட்சத்திரம், புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். ஆக அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாக எடுத்துக்கொண்டு எண்ணி வந்தால் அந்த குருவுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம் ஏழாவது நட்சத்திரமாக வருவதால், அது வதைத்தாரை என்று வருவதால், ஆகவே இந்த இரண்டு நட்சத்திரங்களையும் இணைக்கக்கூடாது. அப்ப கேதுவுடைய நட்சத்திரம் என்னென்ன நம்ம இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நட்சத்திரம் மட்டும் எடுக்கக்கூடாது. அஸ்வினியும் எடுத்துக்கணும், மகத்தையும் எடுத்துக்கணும், மூலத்தையும் எடுத்துக்கணும். இந்த மூணையும் அப்படியே வச்சுக்கணும். அடுத்து குருவுடைய நட்சத்திரம், அடுத்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரங்களையும் நாம் எடுத்துக்கணும். இதை விட்டுறக்கூடாது. அப்ப என்ன ஆகுது, அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கு, அதாவது குருவுடைய நட்சத்திரத்துக்கு கேதுடைய நட்சத்திரத்தை இணைக்கக்கூடாது, கேதுடைய நட்சத்திரத்துக்கு குருவுடைய நட்சத்திரத்தை இணைக்கக்கூடாதுங்கிறாங்க. இது ஒரு சிம்பிள் தியரி சார். புரிஞ்சுதுங்களா நான் சொன்னது?
என்னங்க நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?
குருவோட நட்சத்திரத்துக்கு ஆஹ் ஆஹ் கேதுவோட நட்சத்திரத்தை இணைக்கக்கூடாதுங்க ஐயா.
ம் கேதுவோட நட்சத்திரத்துக்கு குருவோடைய நட்சத்திரத்தை
இணைக்கக்கூடாதுங்க ஐயா.
இணைக்க கூடாது. ரைட்டுங்களா?
ஓகே.
ரைட். இப்போ இது இது எல்லாமே எங்க வந்துடும்? நவாம்சத்துல என்ன வருது பாருங்க. கேது நட்சத்திரமும் எங்க வரும்? மேஷ மண்டலத்துல தான் வரும்.
மேச மண்டலத்துல வருங்க. குரு குருவோட நட்ச
குருவுடைய நட்சத்திரமும் மேஷ மண்டலத்துல தான் வரும். அர்த்தம் புரிஞ்சுட்டீங்களா?
மேச மண்டலத்துல வருங்க.
நவாம்சத்துல அதனுடைய சூட்சமம் என்னன்னு புரிஞ்சுட்டீங்களா?
புரியுதுங்க. ஒரே மண்டலத்துல வருதுங்க ஐயா.
அதுதான் மேட்டர். இப்பதான் நீங்க மெயின் சாப்டருக்கு வந்திருக்கிறீங்க. ஒரே மண்டலத்துல வருகிறது, ஒரே மண்டலத்தில் வருவதை இணைக்க வேண்டாம்ங்கிறாங்க கருத்து.
சரிங்க ஐயா, சரிங்க. இப்ப புரியுதுங்க ஐயா, நல்லா புரியுது, புரியுதுங்க ஐயா.
சாரா அர்த்தம் புரிஞ்சுதா? ரைட். அடுத்தது அடுத்து ஒரு இது அடுத்த சார்ட் பாருங்க. இப்ப பாருங்க, சந்திரன் குருன்னு நம்ம போட்டிருக்கோம். அப்ப சந்திரன் குருங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு குருடைய நட்சத்திரத்தை இணைக்க வேண்டாங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவும் மேஷ மண்டலத்தில் வருகின்றது. புரியுதுங்களா சார்? கேது, சந்திரன், குரு இது மூணுமே மேஷ மண்டலம் தானுங்க. அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு அது நல்லா இருக்காது, அதை இணைக்க கூடாதுங்கிறது அதோடைய தாற்பயம்.
ஆமாங்க ஐயா.
அர்த்தம் புரிஞ்சுட்டீங்களா? ஒண்ணுக்கு ஒண்ணு அது நமக்கு நல்லது பண்ணாது, அது சரியா வராது.
புரியுதுங்க ஐயா.
அப்படி திருமண பொருத்தம் பார்த்து வச்சீங்கன்னா அவ்வளோ அவ்வளவு சிறப்பா இருக்காது அப்படிங்கிறத அதனுடைய தாற்பயமே. சரிங்களா சார்? அப்ப கேதுவுடைய நட்சத்திரத்துக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கும் இணைக்கக்கூடாது.
புரியுதுங்க.
அப்ப சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கும் குருடைய நட்சத்திரத்துக்கும் இணைக்கக்கூடாது. சிம்பிளா சொல்ல போனா இந்த கேது, சந்திரன், குரு இந்த இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் இணையக்கூடாது, ஒன்றுக்கொன்று இணையக்கூடாது. கேதுக்கு மூணு நட்சத்திரம், சந்திரனுக்கு மூணு நட்சத்திரம், குருவுக்கு மூணு நட்சத்திரம்.
ஒரே மண்டலத்துல இருக்கிற நட்சத்திரம் எதையுமே இணைக்கக்கூடாது அப்படி எடுத்துக்கலாங்க ஐயா.
எதையுமே இணைக்கக்கூடாது சார். புரியுதுங்களா?
ஆ புரியுதுங்க ஐயா,
இப்ப நல்லா புரிஞ்சுதா புரியலீங்களா?
நல்லா புரியுதுங்க ஐயா.
நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆ சொல்லுங்க.
அதே மாதிரி அதே மாதிரி செவ்வாய் சுக்கிரன் சனியோட நட்சத்திரத்தையும் இணைக்கக்கூடாது, அப்படியே ஆமா, அதுக்கு அதே மாதிரி இணைக்கக்கூடாதுன்னு எடுத்துக்காங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான் சார் அது விஷயம். ஒரே மண்டலத்தில் வர்றதை இணைக்கக்கூடாது.
சரிங்க சரி, இப்ப புரியுதுங்க ஐயா, நல்லா புரியுதுங்க.
நவாம்ச மண்டலத்தை பொறுத்த மட்டும் இல்ல, செவ்வாய் ஒரே மண்டலத்துல வரும், சுக்கிரனும் ஒரே மண்டலத்துல வருது, சனியும் ஒரே மண்டலத்துல வருது. அதனால இணைக்க வேண்டாங்கிறாங்க.
புரியுதுங்க ஐயா. ஒரே மண்டலத்துல வர அந்த ஒ- ஒன்பது நட்சத்திரத்தை அப்படியே இணைக்கக்கூடாது.
இணைக்க வேண்டாம்.
சரிங்க.
இப்போ ஒருவேளை சுக்கிரனுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் என்ன ஒரு ஒரு பூரம்னு வச்சுக்கோங்க. புதனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஒரு ரேவதின்னு வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க.
சேர்த்தலாமா? இது ரெண்டும் வெவ்வேறு மண்டலத்தில் வருமா பாருங்க.
பாருங்க ஐயா.
வரும். அப்படின்னா நம்ம இணைச்சிடலாம்.
சிம்ம மண்டலத்திலயும் அது வந்து தனுர் மண்டலத்திலயும் வருது.
ஆ இப்படி இப்படித்தான் மாறி வரணுங்கிறாங்க.
அது சரிங்க சரிங்க.
பொருத்தம் பார்க்கும்போது நாம கவனிக்கும் போது நாம ராசி கட்டத்தை மட்டும் தான் கவனிச்சிருப்போம். ஆனா நவாம்ச மண்டலத்துக்கு பெருசா நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டோம். ஆனா இன்னையிலிருந்து நீங்க எடுத்து வச்சு இந்த சார்ட்டை போட்டு வச்சுக்கிறீங்க. சிம்பிளா நீங்க ஒண்ணும் இல்லை, மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுர் மண்டலம் இதை போட்டு நீங்க வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது.
சரிங்க.
அதை பார்த்து நீங்க பொறுத்து சேர்த்தி விட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களை யாருமே குறை சொல்ல முடியாது. இதுதான் இருக்கிறதுலே வந்து லாஸ்ட் தியரி.
சரிங்க.
எப்படி சார்?
லாஸ்ட் சரிங்க. ஓகேங்க.
லாஸ்ட் லாஸ்ட் தியரின்னு கூட சொல்லக்கூடாது, ஒரு பர்ஃபெக்ஷனான மேட்டர் சார். போதுங்களா? ரொம்ப பர்ஃபெக்டனா பர்ஃபெக்ஷனாக இருக்கணும்னா இந்த தியரியை நீங்கள் பயன்படுத்துங்க.
ஓகேங்க.
நீங்கள் கொடுத்து விடுற ஜாதகம் ரிட்டர்ன் வராது.
சரிங்க. சரிங்க.
சரிங்களா?
ஆ சரிங்க.
அவ்வளோதான் விஷயம். இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம்? இதில் யாருக்கு சந்தேகம் இருக்குது? அதாவது வந்து சார், வகுப்பு நிறைவு பகுதி போயிட்டுருக்குறோம். வகுப்பு நிறைவு பகுதி ஆக ஆக டெய்லி நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு லீவு போடாமல் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய சரக்கு, நிறைய மேட்ரு கிடைச்சிரும். அதை வச்சு நீங்கள் நிறைய விஷயங்களை உங்களால் அனலைஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு பிரயோஜனமான கருத்துக்கள் கிடைத்துவிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு விடுமுறையை தவிர்ப்பது நல்லது. இதில் என்ன வேற என்ன சந்தேகம் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.